நினைப்பாய் நண்பரே, காலம் வந்தாயிற்று. தேவனின் முன்னத்தாய் நீ நின்றிடுவாய். இயேசுராஜன் வரும் நாளிதை நினைவு கொள். நியாய தீர்ப்பதினால் தாமதம் ஆகுமா நினைப்பாய்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் மகத்துவம் நிறைந்த நாமத்திலே உங்களுக்கு வாழ்த்துக்கள். பரிசுத்த வேதாகமத்தில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே நாம் இப்படி வாசிக்கிறோம். அவர் நியாயத்திற்கு ஜெயம் கிடைக்க பண்ணுகிற வரைக்கும் நெறிந்த நாணலை முறிக்காமலும் மங்கி எரிகிற திரியை அணைக்காமலும் இருப்பார். அவர் நெறிந்த நாணலை முறிக்க மாட்டார். இதற்கு அர்த்தம் என்ன? மனுஷன் பாவத்தின் நிமித்தம் சத்தியத்திலிருந்து விலகி போயிருக்கிறான். தேவனுடைய பிரசன்னத்திலிருந்தும் தேவ ஐக்கியத்திலுமிருந்து தூரப்படுத்தப்பட்டிருக்கிறான். உலக ஒழுக்கம் இன்னும் விவேகம் என்கிற சீர்கேட்டால் பாதிக்கப்பட்டவனாயிருக்கிறான். இதனாலே பூமியினுடைய சீர்கேடு மனுஷனுடைய பாவத்தினால் உண்டான பாதிப்பாய் இருக்கிறது. மனுஷன் தன் பாவ நிலைமையை புரிந்து கொள்ளும் போது அவனுக்கு தேவ தண்டனையை குறித்துள்ள அறிவும் வருகிறது. அந்த நேரத்தில் அவன் தன் இருதயத்தில் நொறுங்குண்டவனாய் காணப்படுகிறான். காரணம், அவன் தாமே இந்த இக்கட்டிலிருந்து விடுதலையாக முடியாது என்பதை புரிந்து கொள்கிறான். இன்னும் ஒருவரும் அவனுக்கு உதவ முடியாது என்பதையும் அவன் புரிந்து கொள்கிறான். இந்த காரியமோ தேவனால் மட்டுமே கூடும். ஆகவே தம் ஜீவியத்தில் உதவி இல்லாமல் நொறுங்குண்டு போகிறான். இப்படிப்பட்டவர்களுக்கு நெறிந்த நாணலை முறிக்கிறது போல அவர்களுக்கு தண்டனையின் சுவிசேஷத்தை அவர் அறிவிக்கிறதில்லை. அவரோ பாவ மன்னிப்பு இன்னும் ரட்சிப்பின் நற்செய்தியை சொல்லும்படியாக வந்திருக்கிறார். யாரெல்லாம் அவர் மேலும் அவர் மரணத்திலும் உயிர் தெழுதலிலும் விசுவாசம் வைக்கிறார்களோ, இன்னும் தம் ஜீவியத்திலே அவரை தேவனாகவும் இரட்சகராகவும் ஏற்றுக்கொள்கிறார்களோ, அவர்கள் பாவ மன்னிப்பையும் ரட்சிப்பையும் பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்களும் அப்படியே செய்ய வேண்டுமென்றே தேவனிடத்தில் உங்களுக்காக எங்கள் ஜெபமாயிருக்கிறது.